माननीय वित्त मंत्री निर्मला सीतारमण।
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான நிதி அறிக்கை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
Speaker, sir, I present the budget for the year twenty twenty-six twenty twenty-seven.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ஆண்டோட பட்ஜெட்டோடைய ஹெட்லைனாக என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா, Viksit Bharat balancing ambition with inclusion. அதாவது ஒரு நல்ல மேம்பட்ட இந்தியாவையும் அதனுடைய வளர்ச்சியில் வந்து எல்லா தரப்பட்ட மக்களையும் என்ன பண்ண யாரும் பின்படாமல் இழுத்துட்டு போகிறத என்ன பண்ணுறாங்க, இந்த பட்ஜெட்டுடைய நோக்கமாக வச்சுருக்காங்க. சரிங்களா? அடுத்து இதோட எய்ம் என்ன அப்படின்னா, transform aspiration into achievement, potential into performance. அதாவது என்ன அப்படின்னா, மக்களோட திறமைகளை, அதாவது உங்களுடைய திறன்களை செயல்பாடாக்கி அந்த செயல்பாடுகளை அதனுடைய உண்மையான விளைவுகளை என்ன பண்ணுறது, வெளிக்கொண்டு வரதை இந்த பட்ஜெட்டினுடைய எய்மாக என்ன பண்ணியிருக்காங்க, வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு பட்ஜெட்டோட ஹிஸ்ட்ரியை மொதல் பார்த்துக்குறோம். அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் ரிவோல்ட் நடந்துச்சு தெரியுங்களா? அந்த ரிவோல்ட்டோடைய செலவினங்களை வந்து மேனேஜ் பண்ணுற விதமாக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வைஸ்ராய் கவுன்சிலில் இருந்த ஃபினான்ஸ் மெம்பராக இருந்த சர் வில்லியம் வில்சன் அப்படின்றவர் தான் என்ன பண்ணார்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏழு ஏப்ரல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு என்ன பண்ணார் அப்படின்னா, இந்தியாவுக்கான பட்ஜெட்டை என்ன பண்ணார், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாக்கல் பண்ணார். சரிங்களா? நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா இருந்த அந்த இன்டீரியர் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இடைக்கால அரசு. அந்த இடைக்கால அரசினுடைய நிதி அமைச்சராக இருந்தவர் தான் திரு ஆர் கே சண்முகம் செட்டி. அந்த அவர் இருபத்தாறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்னைக்கு என்ன பண்ணார்னா, சுதந்திர இந்தியாவுக்கு மொத மொதல் என்ன பண்ணார்னா பட்ஜெட்டை தாக்கல் பண்ணார். இந்த பட்ஜெட் எவ்வளோ நாளைக்கு இருந்துச்சு அப்படின்னா, ஏழு மா ஏழரை மாதங்கள், அதாவது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருந்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வரைக்கும் என்ன பண்ணுச்சு, அந்த பட்ஜெட்டானது இருந்தது. அடுத்து அதாவது இந்தியன் பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம அவ்வளோ சொன்னோம்னா ரொம்ப கணக்கு தான். அதாவது ஒரு ரூபாய்க்கு எவ்வளோ ரூபாய் வந்து வருமானமாக வருது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு ரூபாயில் இருபத்தோரு பர்சன்டேஜ் வந்து என்னவா வருது அப்படின்னா இன்கம் டேக்ஸாக வருது. நாலு பர்சன்டேஜ் கஸ்டம்ஸ் டேக்ஸாக வருது. ஆறு பர்சன்டேஜ் வந்து எக்ஸைஸ் டியூட்டியாக வருது. பாரோயிங் அண்ட் லயபிலிட்டிஸ்லேருந்து இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து வருது. நான் டெப்ட் கேபிட்டல் ரிசிப்ட்லேருந்து ரெண்டு பர்சன்டேஜும், நான் டேக்ஸ் ரெவன்யூலேருந்து என்னது பத்து பர்சன்டேஜும், ஜிஏ ஜிஎஸ்டி கலெக்ஷன்லேருந்து மட்டுமே பதினஞ்சு பர்சன்டேஜ் ரெவன்யூவும், கார்பரேட் டேக்ஸ் மூலமாக பதினெட்டு பர்சன்டேஜும் என்ன வருது, ரெவன்யூ வந்து வருது.
அடுத்து மத்திய அரசுக்கு வர்ற ஒரு ரூபா வந்து எந்தெந்த வழியிலலாம் வெளியே போகுது, செலவு பண்ணப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. என்ன, அடுத்து வந்து ஃபினான்ஸ் கமிஷன் மூலமாக ஏழு பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா கொடுத்துட்றாங்க. அடுத்து சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம், அதாவது மத்திய மாநில அரசு ரெண்டுமே சேர்ந்து ஸ்கீம்ஸ் போடுவாங்க. அந்த ஸ்கீம்ஸ் மூலமாக எட்டு பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணிடுறாங்க, ரெவன்யூவை வெளியேற்றிடுறாங்க. அடுத்து வட்டி மட்டும் இருபது பர்சன்டேஜ் வந்து கடன், மத்திய அரசு வாங்குற கடனுக்கு இருபது பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணுறாங்க, வட்டி மட்டும் கட்டுறாங்க. அடுத்து டிஃபென்ஸ்க்கு வந்து பதினோரு பர்சன்டேஜ் வந்து டிஃபென்ஸ்க்கு செலவு பண்ணுறாங்க. அடுத்து சப்சிடிஸ், அதாவது மானியம், இந்த உணவு மானியம், உர மானியம், அந்த மாதிரி நிறையா மானியம், கேஸ் மானியம், இந்த மாதிரி மானியம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி மானியத்துக்கு வந்து ஆறு பர்சன்டேஜ் ரூபா வந்து செலவு பண்ணிடுறாங்க. அடுத்து மத்திய அரசு ஸ்கீம், மத்திய அரசுடைய ச திட்டங்களுக்கு வந்து பதினேழு பர்சன்டேஜ் என்ன பண்ணிடுது அப்படின்னா செலவு பண்ணிடுறாங்க. இதர செலவுகள், அதாவது இந்த பெட்ரோல் போடுறது, இந்த மாதிரி நிறையா செலவு, அரசு வாகனங்கள், அந்த மாதிரி நிறையா செலவுகள் வந்து இதர செலவுகள் வந்து என்ன பண்ணுறாங்க, ஏழு பர்சன்டேஜ் வந்து செலவு பண்ணிடுறாங்க. அடுத்து கிராஸ் டேக்ஸ் ரெவன்யூ எவ்வளோ அப்படின்னா நாற்பத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு பர்சன்டேஜ், அதாவது வரி மூலமாக அரசுக்கு வர வருவாய் நாற்பத்தி நாலு லட்சம் கோடி ரூபா சொச்சத்தில் இருக்குது. அதில் கார்ப்பரேட் டேக்ஸ் மூலமாக பன்னெண்டு புள்ளி முப்பத்தோரு லட்சம் கோடி ரூபா என்ன வந்திருக்கு, அரசு வசூல் பண்ணியிருக்காங்க. இன்கம் டேக்ஸ் மூலமாக பதினாலு புள்ளி அறுபத் ஆறு ஆறு லட்சம் கோடி ரூபாய் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வந்திருக்கு. எக்ஸைஸ் டியூட்டி மூலமாக மூணு புள்ளி எட்டு ஒம்பது லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணியிருக்கு, அரசுக்கு வருவாயாக வந்திருக்கு. அடுத்து ஜிஎஸ்டி வசூல் மூலமாக மட்டும் பத்து புள்ளி ஒன்று ஒம்பது லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வருவாயாக வாங்கியிருக்காங்க. அடுத்து கஸ்டம் டியூட்டி மூலமாக ரெண்டு புள்ளி ஏழு ஒன்று பர்சன்டேஜ் என்ன பண்ணி ரெண்டு ரெண்டு புள்ளி ஏழு ஒரு லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணியிருக்காங்க, வருவாயாக வாங்கியிருக்காங்க. அடுத்து tax of union territory, union டெரிட்டரியில் டேக்ஸில் வந்து ஜீரோ புள்ளி ஒன்று ஜீரோ பர்சன்டேஜ் ஜீரோ புள்ளி ஒன்று ஜீரோ லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. அடுத்து இதர வரி, அதாவது ஃபைனு இந்த மாதிரிலாம் போடுவாங்கல்ல, அது மூலமாக வந்து ஜீரோ புள்ளி ஒன்று எட்டு லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. இதில் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஷேர் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா பதினஞ்சு புள்ளி ரெண்டு ஆறு லட்சம் கோடி ரூபாய் மாநில அரசுகளுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்டிஆர் ஃபண்டாக எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று பர்சன்டேஜ், நேஷ்னல் டிசாஸ்டர் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா. அது மூலமாக எவ்வளோ கொடுத்தாங்க, ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று பர்சன்டேஜ் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
அடுத்து அரசுக்கு வந்து வரி இல்லாத வருவாய்னு சில வருவாய்கள் வரும். அதாவது இந்த இன்ட்ரெஸ்ட், அதாவது பேங்க்குக்கு லோன் கொடுக்குற, லோன் வாங்குறோம்னா நம்ம பேங்க்கில் அதோடைய வருவாய், அதெல்லாம் பொதுத்துறை வங்கி எல்லாம் வாங்குற லோனுடைய வட்டி வட்டியோட காசு, அந்த இதெல்லாம் வந்து என்னென்னா நான் ரெவன்யூ டேக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அரசோட நிறுவனங்களுடைய பங்குகள், அதோடைய ப்ராஃபிட், அதில் வர வருமானம் எல்லாமே நம்ம என்ன சொல்லுவோம்னா டேக்ஸ் இல்லாத, அதாவது நான் ரெவன்யூ டேக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி இன்ட்ரெஸ்ட் மூலமாக மட்டும் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா ஜீரோ புள்ளி நாலு ரெண்டு பர்சன்டேஜ் என்ன பண்ணியிருக்கு வந்திருக்கு. டிவிடெண்ட் அண்டு ப்ராஃபிட் மூலமாக மட்டும் மூணு புள்ளி ஒம்பது ஒரு பர்சன்டேஜ் என்ன பண்ணியிருக்கு ரெவன்யூவாக வந்திருக்கு. அடுத்து இதர ரெவன்யூவாக டேக்ஸ் இல்லாத ரெவன்யூவாக எவ்வளோ வந்திருக்குன்னா ரெண்டு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ் என்ன பண்ணியிருக்கு ரெவன்யூவாக வந்திருக்கு. அடுத்து நம்ம அதாவது வருவாய் வந்து அரசுக்கு வரும். அந்த அரசோட வருவாயை செலவு பண்ணுவாங்க. அதை எந்த விதத்தில் செலவு பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு திட்டங்கள் அந்த மாதிரி தீட்டி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து அரசு வந்து பணத்தை செலவு பண்ணும். அப்படி மத்திய அரசு வந்து எவ்வளோ ஸ்கீ திட்டங்களுக்கு செலவு செய்யுது அப்படின்னா இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு ஒன்று லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணினா வெறும் திட்டங்களுக்கு மட்டுமே செலவு பண்ணுறாங்க அவங்களோட வர வருவாயில இருந்து மட்டும். அதாவது இதில் மத்திய அரசுக்குன்னு சில திட்டங்கள், தனிப்பட்ட முறையில் சில திட்டங்கள் இருக்கும். அந்த திட்டங்களுக்கு மட்டுமே பதினேழு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்கன்னா செலவு பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து சில திட்டங்களை செய்வாங்க. அந்த திட்டங்களுக்கு அஞ்சு புள்ளி நாலு ஒம்பது லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செலவு செய்கிறாங்க. அடுத்து ஸ்கீம் எக்ஸ்பெண்டிச்சரில் மத்திய அரசுக்கான ஸ்கீம் எக்ஸ்பெண்டிச்சருடைய பொது காரியங்களுக்காக ரெண்டு புள்ளி ஆறு ரெண்டு லட்சம் கோடியும், எக்கனாமிக் சர்வீஸ்க்காக ஒம்பது புள்ளி ஒன்று ஆறு லட்சம் கோடி ரூபாயும், சப்சிடிரிஸ் அப்படின்னா அதாவது வ இது கொடுப்பாங்க, மானியம் கொடுப்பாங்க, மானியத்துக்காக நாலு புள்ளி அஞ்சு அஞ்சு லட்சம் கோடி ரூபாயும், பொது காரியங்களுக்காக அதாவது சோசியல் சர்வீஸ்க்காக ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் கோடி ரூபாயும், இதர செலவுகளாக என்ன பண்ணுறாங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு நாலு இதர ஸ்கீம்ஸ்க்கு என்ன பண்ணுறாங்கன்னா அனௌன்ஸ் பண்ணி இந்த மணியை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அடுத்து transfers, establishment and other expenditure. அதாவது டிரான்ஸ்ஃபர்ஸ் அப்படின்னா இந்த அரசு வந்து விருது வழங்குவாங்கல்ல, விருது வழங்கும் போது ப்ரைஸ் மணிக்கெலாம் கொடுப்பாங்க. அந்த ப்ரைஸ் மணியை இந்த டிரான்ஸ்ஃபர்ஸில் கொண்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி இந்த பஸ்ஸோட போய் கவுந்துட்டாங்க, இந்த இத்தனை பேர் இறந்துட்டாங்க, முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் பிரதமர் வந்து இவ்வளோ கொடுக்குறாங்க, தலைக்கு பத்து லட்சம் இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்களா, இது எல்லாமே எதில் வரும் அப்படின்னா டிரான்ஸ்ஃபர்ஸ் அப்படின்ற செலவுக்கு கீழே தான் வரும். சரிங்களா? அடுத்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதாவது அரசு அலுவலகங்கள், அரசு கலை கல்லூரிகள், அரசு இன்ஸ்டிடியூஷன் ஐஐடி, இந்த அடுத்து வந்து இந்த ஐஎஸ்ஆர்ஓ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும்ல, அதுக்கெல்லாம் வந்து செலவு தேவைப்படும். அவங்க சம்பளம் கொடுக்கணும், இவ்வளோ வேலை இருக்குல்ல, அந்த செலவுகளும் இதில் தான் வரும். இதர செலவுகளுமே எதில் வரும் அப்படின்னா இதில் தான் வரும். இந்த செலவு மட்டுமே எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா முப்பது புள்ளி ரெண்டு ஆறு லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து transfer to states and others, அது மூலமாக நாலு புள்ளி நாற்பத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாயும் அதை ஃபினான்ஸ் கமிஷன் மூலமாக டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. எவ்வளோனா ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் கோடியும், இதில் டிரான்ஸ்ஃபர்ஸ் எவ்வளோ அப்படின்னா மூணு புள்ளி ஒன்று ரெண்டு லட்சம் கோடி ரூபாய். சரிங்களா? அடுத்து அடுத்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது இந்த அரசு நிறுவனங்கள், அரசு கலைக்கல்லூரிகள், அரசு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். சரிங்களா? கம்பெனிஸ் இந்த மாதிரி வச்சு நடத்துவாங்க. அதில் அவங்களுக்கு சேலரி மட்டுமே எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ஆறு ஆறு லட்சம் கோடி ரூபாயும், அதில் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவங்களுக்கு பென்ஷன் மட்டுமே ரெண்டு புள்ளி ஒம்பது ஆறு லட்சம் கோடி ரூபாய். அதாவது பென்ஷன் மட்டுமே பாருங்கள், ரெண்டு புள்ளி அதாவது மூணு லட்சம் கோடி ரூபா பென்ஷனுக்கு மட்டுமே செலவு பண்ணுறாங்க. இதர செலவு, அதாவது ஆஃபீஸ் மெயின்டைன் இந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல, அதுக்கு செலவு எவ்வளோ பண்ணுறாங்கன்னா மூணு புள்ளி ஆறு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்கன்னா செலவு பண்ணுறாங்க. அடுத்து இதர சென்ட்ரல் மற்ற இதர மத்திய அரசோட செலவு, அதாவது அதோட வட்டி மட்டும், அதாவது த இந்திய அரசு வருஷம் வருஷம் கடன் வாங்குறாங்க, நிதி பற்றாக்குறையினால கடன் வாங்குறாங்க. அந்த கடனுக்கு கட்டுற வட்டி மட்டும் எவ்வளோ அப்படின்னா பதினாலு புள்ளி ஜீரோ நாலு லட்சம் கோடி ரூபாய். அதுக்கடுத்து அட்டானமஸ் பாடிஸ், அதாவது த த தன் தன்னிச்சையா இயங்கும்ல அந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு வந்து எவ்வளோனா ஒன்று புள்ளி நாலு அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்க, செலவு பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இதர செலவுகளை என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு புள்ளி ஒன்று ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செலவு பண்ணுறாங்க. அவ்வளோதான். இது வரைக்கும் பார்த்த வீடியோவில் வந்து அரசுக்கு வந்து எவ்வளோ வருவாய் வருது, அந்த வருவாயை எந்தெந்த வழிகளெல்லாம் அரசு செலவு பண்ணுது அப்படின்றத நம்ம பார்த்தாச்சு. இப்போ டீட்டெயில்டாக, அதாவது மேஜராக என்னென்ன துறைக்கு எத்தனை எத்தனை லட்சம் கோடி ரூபாய் வந்து அரசு செலவு பண்ணுது அப்படின்னு சொல்லி அடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிரான்ஸ்போர்ட்டு. டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து எவ்வளோ அப்படின்னா அஞ்சு அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி இருபது லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்கன்னா செலவு பண்ணுறாங்க. அடுத்து டிஃபென்ஸ், அதாவது பாதுகாப்பு துறைக்கு பாதுகாப்பு துறைக்கு அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்கன்னா செலவு பண்ணுறாங்க. அடுத்து ரூரல் டெவலப்மெண்ட், அதாவது கிராமப்புறங்களை வந்து நலிவடைந்த கிராமங்களை வந்து உயர்த்தணும் அப்படின்ற நோக்கத்துக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி நூற்றி எட்டு லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்கன்னா செலவு பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஹோம் அஃபேர்ஸ், அதாவது பாதுகாப்புத்துறை, அதாவது பாதுகாப்புனா உள்துறை, உள்துறை அமைச்சகத்துக்கு மட்டும், அதாவது நம்ம நாட்டோட உள்துறை அமைச்சகம் அப்படின்றது என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான அமைச்சகம். ஏன் அப்படின்னா என்ன நடக்குது, மற்ற நாடுகள் என்ன நடக்குது அப்படின்னு, உள்நாட்டுக்குள்ளே இந்த தீவிரவாதிகள் எதுவும் செயல் நடக்குதா அப்படின்றத கண்காணிக்கிறதா என்ன அப்படின்னா இந்த ஹோம் அஃபேர்ஸ். இதை கண்காணிக்கிறதுக்காண்டி எவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்கன்னா செலவு பண்ணுறாங்க. அதுக்கடுத்து அக்ரிகல்ச்சரல் அண்டு அலைடு ஆக்டிவிட்டீஸ்க்காண்டி, அதாவது அக்ரிகல்ச்சருக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி அறு அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தோரு லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்கன்னா செலவு பண்ணுறாங்க. அதுக்கடுத்து கல்விக்காக எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒம்போதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்போது லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்கன்னா செலவு பண்ணுறாங்க. அதுக்கடுத்து எனர்ஜி, அதாவது இந்த கோல், சூரிய மின்சாரம், இந்த மாதிரியான எனர்ஜிகளுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஒம்பது லட்சம் கோடி ரூபாய் என்ன பண்ணுது அப்படின்னா கவர்மெண்ட் செலவு பண்ணுறாங்க. அடுத்து ஹெல்த்துக்கு ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. அதுக்கடுத்து அர்பன் டெவலப்மெண்ட், அதாவது நகர்ப்புற வளர்ச்சிக்காக எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூ எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. அடுத்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, டெலிகாமு இந்த மாதிரி சேவைகளுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னா எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்கன்னா செலவு பண்ணுறாங்க. காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னா எழுபதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு கோடி ரூபாய் என்ன பண்ணுறாங்கன்னா செலவு பண்ணுறாங்க. அடுத்து சோஷியல் வெல்ஃபேர்க்காண்டி எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னா இந்த கலாச்சார நிகழ்வு இந்த மாதிரி நிறையா நடக்கும் இல்லையா, அதுக்காண்டி எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆயிரம் கோ ஆயிரம் கோடி. அடுத்து scientific D departments scientific departments அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த ஐஐடி சொல்லலாம், ஐஐஎம் பெங்களூர், இந்த மாதிரி நிறையா இன்ஸ்டியூஷன்ஸ்லாம் இருக்கலாம். அந்த இன்ஸ்டியூஷனுக்காண்டி மட்டுமே எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ஆறாயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க.